நடிகர் திலகம் sivaji கணேசன் tamil படங்களில் மிகவும் முக்கியமான நடிகர். இவர் நடித்த பல படங்கள் மிகப்பெரிய வெற்றியும் பல விருதுகளையும் வாங்கியுள்ளது. அதேபோல் sivaji கணேசன் தெலுங்கு திரைப்படங்களிலும் நடித்துள்ளார். அப்படி sivaji நடித்த தெலுங்கு படங்களைத்தான் பார்க்க போறோம். sivaji கணேசன் நடித்த முதல் தெலுங்கு திரைப்படம் பரதேசி. இந்த திரைப்படம் வெளிவந்த ஆண்டு பதினாலு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு. நடிகை அஞ்சலி தேவி தயாரித்த திரைப்படம் இது. sivajiயுடன் நாகேஸ்வர ராவும் நடித்திருந்தார். இந்த படத்தை இயக்கியவர் எல் வி பிரசாத். நடிகர் திலகத்துக்கு ஜோடி வசந்தா. நடிகர் திலகத்தின் அடுத்த தெலுங்கு திரைப்படம் பெம்புடு கொடுகு. இந்த திரைப்படம் வெளிவந்த ஆண்டு பதினொன்று பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு. sivaji கணேசனுடன் சாவித்ரி நடித்த முதல் திரைப்படம் இது. இந்த படத்தின் இயக்குனர் எல் வி பிரசாத். ஏழு ஆண்டுகளுக்கு பின்பு sivaji நடித்து வந்த பெற்ற மனம் படத்தின் கதைதான் இது. இந்த படத்தில் நடிக்க sivaji கணேசனை ஒப்பந்தம் செய்தால்தான் தெலுங்கில் தயாரிக்க அனுமதிப்பேன் என்று பி ஏ பெருமாள் அவர்கள் தயாரிப்பாளரிடம் நிபந்தனை விதித்தார். அடுத்து நடிகர் திலகம் நடித்து தெலுங்கில் வெளியான படம் மனோகரா. இப்படம் வெளிவந்த தேதி மூணு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. இந்த படத்தில் sivajiக்கு ஜோடியாக நடித்தவர் கிரிஜா. இயக்கம் எல் வி பிரசாத். இந்த படத்தின் தெலுங்கு வசனங்களை sivajiயே பேசினார். sivajiயின் அடுத்த தெலுங்கு திரைப்படம் பராசக்தி. இந்த படம் வெளியான தேதி பதினொன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு. நேஷனல் பிக்சர்ஸ் தயாரிப்பில் வெளிவந்த படம். தெலுங்கிலும் மாபெரும் வெற்றி பெற்ற படம் இந்த படம். sivajiயின் அடுத்த தெலுங்கு திரைப்படம் பொம்பல பெல்லி. இந்த திரைப்படம் வெளிவந்த தேதி பதினொன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு. sivajiக்கு ஜோடியாக நடித்தவர் நடிகை ஜமுனா. இந்த படத்தின் இயக்குனர் ஆர் எம் கிருஷ்ணசாமி. இந்த திரைப்படம் தமிழில் பொம்மை கல்யாணம் என்ற பெயரில் வெளியானது. வரதட்சணை கொடுமையை சொன்ன திரைப்படம் இது. நீண்ட இடைவெளி விட்டு இருபத்தி நாலு வருடங்கள் கழித்து sivaji நடித்து வெளியான தெலுங்கு திரைப்படம் நிவுரு கப்பின நிப்பு. இந்த திரைப்படம் வெளிவந்த தேதி பன்னெண்டு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. இந்த படத்தின் இயக்குனர் பி சந்திரசேகர ரெட்டி. இந்த படத்தில் நடிகர் கிருஷ்ணா, ஜெயபிரதாவும் நடித்திருந்தார்கள். இந்த படம் தமிழில் மிஸ்டர் மகேந்திரா என்ற பெயரில் டப்பிங் செய்யப்பட்டு வெளியே வந்தது. நடிகர் திலகம் நடித்து அடுத்ததாக வெளிவந்த தெலுங்கு திரைப்படம் பெஜவாடா பெப்புலி. இந்த திரைப்படம் வெளிவந்த தேதி பதினாலு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. இந்த படத்தின் இயக்குனர் நடிகை விஜய நிர்மலா. sivajiயை வைத்து இயக்கிய இரண்டாவது பெண் இயக்குனர் விஜய நிர்மலா என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த படத்தில் sivajiயுடன் சவுகார் ஜானகி, கிருஷ்ணா, நடிகை ராதிகா ஆகியோரும் நடித்திருந்தார்கள். இந்த படம் தமிழில் சட்டம் ஒரு சக்கரம் என்ற பெயரில் டப் செய்து வெளியிடப்பட்டது. sivaji கணேசன் நடித்து அடுத்து வெளியான தெலுங்கு திரைப்படம் விஸ்வநாதன் நாயக்கடு. இந்த திரைப்படம் வெளிவந்த தேதி ஒன்று ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. sivajiக்கு ஜோடி கே ஆர் விஜயா. இந்த படத்தின் இயக்குனர் தாசரி நாராயணராவ்.
கிருஷ்ணதேவராயர் காலத்து சரித்திரத்தை வைத்து எடுக்கப்பட்ட திரைப்படம். sivaji கணேசன் ஏற்ற கதாபாத்திரம் வரலாற்றில் ஒரு முக்கியமான கதாபாத்திரம் ஆகும். இந்த திரைப்படத்திலும் நடிகர் கிருஷ்ணா நடித்திருந்தார். நடிகர் திலகம் நடித்து வெளியான தெலுங்கு திரைப்படம் அக்னி புத்ருடு. இந்த திரைப்படம் வெளியான தேதி பதினாலு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. இந்த படத்தின் இயக்குனர் நாகேந்திர ராவ். இந்த படத்தில் நடிகர் நாகார்ஜுனாவும் sivajiயுடன் இணைந்து நடித்திருந்தார். நன்றி, வணக்கம்.